தென்னிந்திய baniyan உற்பத்தியாளர்கள் சங்கமான sihma, அதாங்க நம்மளுடைய South India Hosiery Manufacturing Association, அதன் சார்பாக அழகான ஒரு நிகழ்ச்சி இன்றைக்கி tirupur இல் மோகன்ஜி கலையரங்கத்தில் sihma வளாகத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. gst சம்பந்தமாக, அதே சமயம் taxலாம் எப்படி ஃபைல் பண்ணுறது, எந்த மாதிரியான விஷயங்கள், நுணுக்கங்கள் எல்லாமே ஒரு அழகான ஒரு கலந்துரையாடல் மாதிரி உயர் அதிகாரிகள்லாம் வரவழைச்சு அங்கே இருக்கிற மெம்பர்ஸ், baniyan உற்பத்தியாளர்கள், மற்ற பிஸ்னஸ் பீப்புள்ஸ் எல்லாருக்கும் அவங்களோட சந்தேகங்கள்லாம் கேட்டு நிவர்த்தி பண்ணாங்க. நல்ல ஒரு நிகழ்ச்சி. எல்லா அதிகாரிகளும் கலந்துக்கிட்டு மக்களுடைய, அதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த தொழில் துறையுடைய கருத்துக்கள் எல்லாமே பொறுமையாக கேட்டு என்ன மாதிரி சொல்யூஷன் அப்படிங்கிறதெல்லாம் தீர்வுகளுக்கெல்லாம் ஆலோசனை வழங்கினாங்க. ரொம்ப நல்ல இனிமையாக நடந்துச்சு. கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி, இந்திய தொழில் கூட்டமைப்பு, அப்புறம் tirupur ஏற்றுமதியாளர் சங்கம், யங் இந்தியா, எல்லா அமைப்பும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு மாலையில் ஈவினிங் நடந்த நிகழ்ச்சியில் தொழில்துறையினர் நிறையா நிறைய பேர் கலந்துக்கிட்டு நல்லபடியான சில ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கொடுத்தாங்க. ரொம்ப தொழிலுக்கு ரொம்ப வளர்ச்சிகரமான பல முன்னேற்பாடுகளை நம்முடைய தென்னிந்திய baniyan உற்பத்தியாளர் சங்கம் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. வந்த விருந்தினர்களை கௌரவித்து நம்முடைய பண்பாட்டின் பாரம்பரிய முறைப்படி அவங்கள வந்து பொன்னாடை போர்த்தி வரவழைச்சு சிறப்பாக மகிழ்விச்சாங்க. இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே தொழில்துறையினருக்கு ஒரு நல்ல ஒரு முன்னோட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. DOLLAR CITY NEWS.